Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNRD ஒரு நியூ ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இது என்ன மாதிரி ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈப்பு ஓட்டுநர், அதாவது டிரைவருக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன். இதுக்கான சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ குறைந்தபட்ச வயது வந்து பதினெட்டு வயசு இருக்கணும், அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ வயது டேட்டு என்னையிலேருந்து கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதி உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசும் அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு வயசு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தம் வந்து அஞ்சு போஸ்டிங் வந்து இதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு ப தேர்ச்சி பெற்றிருந்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன வேறு தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அனுபவம் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது அந்த அஞ்சு வருஷமாச்சு நீங்கள் ஒரு டிரைவராக ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, விண்ணப்பம் ப படிவம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து எந்த மாவட்டத்துலேருந்து வந்திருக்குன்னா, விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே நான் சொல்லித்தரேன். ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் விழுப்புரம் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இதில் நோட்டீஸ்குள்ளே போய்ட்டு இந்த ரெக்ரூட்மெண்ட்குள்ளே போனீங்கன்னா இந்த பேஜ் வரும். ஸோ இந்த பேஜோட லிங்க் வந்து நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும். வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு அப்ளை லிங்க் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஓப்பன் ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அஞ்சு ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட் விழுப்புரம் மாவட்டத்திலே அஞ்சு டிஃப்ரெண்ட் தாலுக்கால கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இதில் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுலேயே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த வியூ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணுறது வந்துடும். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படின்னு நான் கடைசியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, முன்னாடி சொல்லியிருந்தேன் விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த ஜாப் இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து அப்ளை லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டவுன்லோட் பண்ணிடணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு போஸ்ட் மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இன்னொரு விஷயம், இந்த ஜாப்க்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஐம்பது ரூபா கண்டிப்பாக பே பண்ணணும். அதே எந்த முறையில் பே பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு டிடி எடுத்து அந்த டிடியை வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணி அனுப்பணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட ஃபேஸ்புக்கில் வந்து கேளுங்க, நான் மெசேஜ் பண்ணுங்கள் ஃபேஸ்புக் பேஜில், நான் கண்டிப்பாக அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி டிடி இணைப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. விண்ணப்பத்தோட அந்த டிடியை இணைக்கணும். ஸோ இந்த இந்த ஜாப்க்கான டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதியே வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி இந்த ஜாப் ஆரம்பிச்சிருச்சு. கடைசி டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்ளை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதோட லிங்க் வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன். இந்த இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கொடுத்துருவேன். இதில் எந்த தாலுக்காவில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல போயிட்டு இந்த வியூ இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல உங்களோட புகைப்படத்தை நீங்கள் ஒட்டிடுங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர் இந்த இடத்துல வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பாலினமோ அதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. அது இல்லாமல் அப்புறம் உங்கள் தந்தை பெயர், கணவர் பெயர் என்னவோ அது இங்கே. ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட வயசு என்னவோ அது. ஸோ உங்களோட கல்வி தகுதி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது. ஸோ உங்களோட ஓ ஓட்டுநர் உரிமை, அதாவது டிரைவிங் லைசன்ஸோட நம்பர் என்னமோ அதை இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். ஸோ எத் முன் அனுபவம் ஏதாச்சும் இருக்கா, எத்தனை ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம்னா அந்த டீட்டெயில்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். மினிமம் அஞ்சு வருஷமாச்சும் இருக்கணும். ஸோ நீங்கள் ஓட்டுநர் உரிமை வாங்கி, அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி மினிமம் ஒரு அஞ்சு வருஷமாச்சும் இருக்கணும். ஸோ அதோட இன்ஃபர்மேஷன். அது இல்லாமல் பேசிக்காக அந்த குடும்ப அட்டை எண், ஆதார் எண் அந்த மாதிரி பேசிக்காக கேட்டிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமை இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா ஆம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு நீங்கள் போட்டுடலாம். ஸோ உறுதிமொழி வந்து இது நம்ம ஒன்றும் பெருசாக பார்க்க தேவையில்ல. இந்த இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு இருக்கா இல்லையா, குடும்ப அட்டை இருக்கா இல்லையா, இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கீழே என்ன நாளில் நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணீங்களோ அது, இடம் எந்த இடத்துலேருந்து பண்ணுறீங்களோ அந்த இடம், கையொப்பம் வந்து உங்களோட சைனிங் இடத்து இந்த இடத்துல போட்டுட்டு இதோட நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஐம்பது ரூபாய்க்கான டிடி அட்டாச் பண்ணி போஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து அனுப்பிச்சிடலாம். விழுப்புரத்தில் விழுப்புரத்து என்ன அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே பார்க்கணும் அப்படிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி என்ன, எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும், எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் எந்த தாலுக்காக்கு செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த தாலுக்காக்கு ஏற்ற மாதிரி அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். ஸோ இதை ஒரு தடவை படித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஜாப் டீட்டெயில்ஸ் வேணால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஜாபோடு கண்டிப்பாக பார்க்கலாம். பாய் பாய்.